என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
என்னம்மா பிரச்சனை? என்ன விஷயமா வந்திருக்கீங்க நீங்க?
யாரு இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்?
கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டா எங்க கூப்பிட்டாலும் போயிருவேன்.
நீங்க வரீங்கன்னு சொன்னாங்க.
வரேன்னு சொன்னா நீ வருவையா?
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதை.
இத பாருமா, சும்மா மௌனமா சிரிக்கிற வேலை எனக்கு பிடிக்காது.
அப்புறம் இந்த பிள்ளை என்னப்பா வந்து இந்த சும்மாவே நிக்குது ஊமையா?
இது என்ன பழக்கம்? என்னப்பா உனக்கு பிரச்சனை இப்படி இருக்க?
அவர் சிரிச்சிட்டாரு அப்பவே.
சிரிச்சிட்டாரு.
ஐயோ வருதே, மூதேவி வருதே.
இங்க எங்க பாத்ரூம் போறதுன்னு அவருக்கு தெரியல ஐயா.
எல்இடி பின்னால போறியா?
ஏன்டா இப்படி எக்கச்சக்கமா போறீங்க?
உங்களுக்கு தீர்க்க வேண்டிய பஞ்சாயத்து நிறைய இருக்கும், எங்க கிட்ட எதுக்கு போங்க. கழுத்தை ஆட்டிக்கிட்டே போங்க மேடம்.
சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே.
இல்லையே, ஆடுறியே.
தலையாட்டி தலை இந்த ஆட்டம் ஆடுது.
இல்ல இல்ல,
அவர் ஞாயிற்றுக்கிழமைனா என்ன பண்ணுவாருன்னா,
எப்பா உன் ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் வை.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
மூக்கு உள்ள இருட்டா இருக்குதுயா,
டனல் மாதிரி இருக்கான்.
உள்ள ரெண்டு சீரியல் செட் போட்டு விடுறேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
போயாங்க. வணக்கம்.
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 என்ன உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
அவர் ஏன் வணக்கம் சொல்றாருன்னா, வணக்கம் சொன்னோடனே நீங்க ஒரு 5 10 கொடுப்பீங்கன்னு சொல்றாரு.
ஐயோ சாமி, வேற.
தம்பி உட்காருப்பா.
உள்ள இருக்கு.
அது என்னவோ தெரியல, நீ ஜோக் அடிக்கும் போது அழுவ அழுவையா வருதியா, மூட் அவுட் பண்ணாதயா.
இது சொல்வதெல்லாம் பேடு ஃப்ராடு.
வேற ஏதோ சொல்ல மாதிரி
இல்ல இல்ல, சொல்வதெல்லாம் பேடு கையேடுறா ஃப்ராடு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இந்த நிகழ்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி என்ன மேடம்?
நாம எதுக்காக வந்திருக்கோம்னா, குக்கிங் ஷோ முடிஞ்சிருச்சு.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
பொதுவா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள கூட பிரச்சனை இருக்கும்.
டேய் குரா குரா.
இன்னும் சொல்ல போனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள கூட பிரச்சனை இருக்கும். புரியுதுங்களா?
முடியல முடியல.
3 ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதாப்பா, எனக்கு தெரியாமலா சொல்லிட்டு இருக்கேன். டைம் ஓட்டணுமா இல்லையா?
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
பொதுவா ஒரு தெளிவான விஷயத்தை சொன்னாலே என்கிட்ட சொல்ல சொன்னா நான் குழப்பிடுவேன்.
இதெல்லாம் அந்த பெருமையா?
ஆனா ஒரு குழப்பமான ஒரு குடும்பம் வந்து ஒரு குழப்பமான விஷயத்தை சொன்னா எப்படி இருக்கும்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா.
வர சொல்லலாம் மேடம்.
ஒண்ணும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறான், வர நிறுத்துறான் அவனை.
He deserves one of the best dancers award. What do you say, da?
எப்பா போதும்பா, வாங்கம்மா.
எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
என்ன மேடம் உங்க மூக்குக்குள்ள இவ்வளவு இருட்டா இருக்கு?
சொல்லிட்டாருமா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அந்த பொண்ணு என்ன பார்த்து கை காட்டுது மேடம்.
இருங்களாமா, கை காட்டுற.
அழகா இருக்காங்க.
எப்படி நீ நல்லா சிரிக்க வைக்கிறமா? யாருப்பா நீ? கேமரா கேட்ச் பண்ண, ஒன் மோர் பண்ணுப்பா.
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா த்ரோ பண்ணி கேட்ச் பண்றது?
இல்ல அவர் பண்ணுவாரு, நல்லா பண்ணாம்பா, தூரமா போட்டு புடி.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
பாவம் காலி.
செகண்ட் இருந்தா மிஸ் ஆயிடுச்சு. யாருப்பா நீ? வெளியில பாப்பா முத.
அண்டா பெரிய மனுஷனை மறுபடியும் அழ வச்சிடாத போடா.
லைஃப பேச வரல, வாய்ஸ் வரல.
அப்படியே நாலா மடிச்சு எட்டா கிழிச்சு 16 தூவிடுவாரு. வாய மூடு கும்மி.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அரியாப்புல தெரியாம கேட்டான்.
நான் தான் மேடம் மகனு.
இந்த பாரு, நீ அகணும் அப்பாவுக்கு மகனும். அதான்.
No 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 bad bad.
என்ன மேடம் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. இவன் தான் மேடம் மாமா பையன்.
ஏண்டா மாமா பையன்?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாமா பையன் இல்ல, சொந்த மாமா பையன்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
இவள லவ் பண்றேன் மேடம். நான் அவனை லவ் பண்றேன் மேடம். நீ? நான் அவளை லவ் பண்றேன் மேடம்.
நீமா?
இப்போ அவனை தான் மேடம் லவ் பண்றேன்.
நீ யாரப்பா லவ் பண்ற?
அவளை தான் மேடம் லவ் பண்றேன்.
என்ன என்ன இழவிடாது.
நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன் மேடம்.
நீ?
நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஆனா அவன் கூட தான் வாழ போறேன் மேடம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன்.
எனக்கு இவன் மேல ரொம்ப ஆசை மேடம். ட்ரெயின்ல வச்சு இவங்கிட்ட லவ் சொன்ன மேடம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்டே முழுசா முடிக்க.
சரி சரி,
அப்பதான் எனக்கு கேட்க முடியும். நான் போதை போடாம கேட்டா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ட்ரெயின்ல ஒரு சமோசா சொல்லலாம், ஒரு சுக்கு காப்பி சொல்லலாம்.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
ட்ரெயின்ல எல்லாரும் இருக்கும்போது ஓகே சொல்லிட்டான் மேடம். தனியா கூட்டிட்டு போய்
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
தனியா கூட்டிட்டு பேய்
பேய் இல்ல மேடம், என்ன பிடிக்கணும்னு சொல்லிட்டா மேடம்.
என்ன ஒரு கொடூரம் என்னங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிள்ளுக்கிற போச்சு. அவ்வளவு பேர் இருக்கிற ஒரு ட்ரெயின்ல.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
எவ்வளவு ஒரு அந்த உங்களுடைய மனசை நினைச்சு பாத்தீங்க.
மனசு கொஞ்சம் அசிங்கப்பட்டிருக்க மேடம்.
இதுக்கு மேல அசிங்கப்படுறதுக்கு அந்த மூஞ்சில என்ன இருக்கு? நீ வாழ்க்கையில தான் கான்ட்ரவர்சியா இருக்கு. எடுக்கிற கேரக்டரும் கான்ட்ரவர்சியா அப்படி பண்ணா என்ன பாரு?
பொறாமடா பொறாம.
எப்போ இவன் என்ன நோ சொல்லிட்டானோ அதனால நான் அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சேன்.
அவனை லவ் பண்ண.
ஆமா மேடம்.
அப்ப நீ அங்க வந்து உட்காரு.
முட்டி வெளியும் போனவனுக்கு சட்டி கலரை மாத்த சொன்னானா? எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா?
நீ யாரப்பா லவ் பண்ற?
நான் அவளை லவ் பண்றேன் மேடம்.
அப்ப நீ அங்க போய் உட்காரு.
மேடம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
லவ் பண்ற?
நான் இவனை தான் லவ் பண்ண, பட் சிச்சுவேஷன் அவனை தான் மேடம் கல்யாணம்
நீ இங்க போய் உட்காருமா.
என்ன கொடுமை சரவணன்.
இவன் கூட கல்யாணம் பண்ணினாலும் உன் கூட தான் மேடம் நான் வாழ்க்கை நடத்த போறேன்.
பெரிய துப்பு கட்ட குடும்பம். என்ன
உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி.
என்ன குடும்பம் அது?
அந்த படம் பாத்தீங்களா இல்லையா மேடம்?
அது முக்கியமா. அப்ப நீ பாத்து கிழிச்சியா? இங்க யாராவது பாத்தீங்களா?
பாக்கல.
முழுசா பாக்கலையே.
அதான் முடியாம போச்சு.
பாத்துருந்தா செத்துருப்படா நீ.
பாக்கல.
நீங்க பாத்தீங்களாப்பா? அப்ப நாங்க சொல்றதுதான் கதை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என் வாழ்க்கையே பாலா போச்சு மேடம். வேணாம் மேடம்.
இத பாருமா, அதே பால் நாளைக்கு தயிராகும்.
பப்பு, என்ன பப்பு பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் உன்னை ஏதோ சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
போறத பத்தி கவலைப்படக்கூடாதுமா.
சொன்ன கேட்கவே மாட்டான் மேடம்.
செருப்பால் அடிப்பேன், உட்காரு.
அவன் மேல எனக்கு ஜீரோ ஃபீலிங்.
பாத்தீங்களா மேடம்?
பார்த்தேன், ஜீரோ ஃபீலிங் சொன்னாப்புல பாத்துக்கிட்டு தான் இருக்கு.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
அசிங்கப்படுத்துறான் மேடம்.
ரூபா கொடுத்து பெட்ரோல் பல்க்ல போய் பெட்ரோல் போட போறேன். ஜீரோ பாருன்னு தான் சொல்றேன்.
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
வேலி அதுக்கு ஜீரோவுக்கு தான் வேலி.
என்கிட்ட இருக்குது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மேடம்.
இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க.
எதுக்குமா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்? ஆமை மேல உட்கார்ந்தாலே நீ எல்லாம் போய் சேர்ந்து ஒரு நட்சத்திர ஆமை மாதிரி தான் இருக்கு.
எப்ப பாருங்க என் முன்னாடி சிகரெட் அடிச்சுட்டே இருக்கா மேடம்.
ஏன்பா ஓரமா போய் அடிக்க மாட்டேன், அவன் முன்னாலே அடிக்க.
இப்படி வெறுப்பேத்தினு வைகி நிஜமாவே உன்னை மெரிச்சு சாணி ஆக்கிடுவேன்.
அவ சொன்னதுக்கு அப்புறம் நான் சிகரெட் அடிக்கிறதில்ல மேம். சாக்லேட்
நல்லா பிராக்டிஸ் இருக்கு. எது இருந்தாலும் கப்பு கப்புன்னு பிடிச்சிரு.